நெல்லுமியில் மறைந்திருக்கும் உபயோகத்தை அறிந்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, விவசாயத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் விளைபொருட்கள் தான் பலரும் முக்கியமானதாக கருதுறாங்க இல்லையா? ஆனால் அதன் கழிவுகளுக்கும் நமக்கும் பல்வேறு வகையில் உதவுகிறதுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா நெல் உமி எப்படியெல்லாம் பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். அனைத்து துறைகள்லையும் கழிவுகள் என்பது இன்றியமையாத ஒன்று தான். இருந்தாலும் அந்த கழிவுகளை நாம் வந்து திறம்பட நிர்வகித்தால் தான் அதன் பயன்களை வந்து நம்மளால் முழுமையாக பெற முடியும் இல்லையா? இதனை உறுதிப்படுத்தும் நோக்கில் வந்து கொண்டு வரப்பட்ட மறுசுழற்சி முறை இன்றைய நிலையில வந்து முன்னேற்ற பாதையில செல்வதை வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. வீணென தூக்கி எறியும் குப்பைகளில் இருந்து விவசாய உரங்கள் தயாரிக்கப்படுவது குப்பை மேலாண்மையை வந்து தெளிவாக வந்து எடுத்துரைக்கிறதுன்னே சொல்லலாம். அந்த வகையில தான் நெல்லை வந்து அரிசியாக மாற்றும் போது கிடைக்கக்கூடிய அந்த உமியை பலரும் வந்து சரியாக பயன்படுத்துறதில்லை. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நெல்லை அரிசியாக மாற்ற அரிசி வந்து மில்களில் வந்து கட்டணம் வாங்குறதில்லை. அதற்கு பதிலாக உமியை எடுத்துக்கொள்வாங்க. ஏன்னு சொன்னால் மேலை நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா உமிக்கு நல்ல மார்க்கெட் இருக்கிறதாக வந்து வெளிச்ச சந்தையில் விற்றால் தான் நல்ல லாபம் வந்து கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பலரும் பார்த்தீங்கன்னா நெல் உமியை வந்து சரியாக கையாள்வதில்லை. ஆனால் வேளாண் கழிவு என விவசாயிகள் வந்து ஒதுக்கும் உமி தான் கட்டுமான தொழில், அதாவது சீமெண்ட் தயாரிப்பு மற்றதான் பிளைவுட் தயாரிப்புகளில் மிக முக்கியமான காரணியாக விளங்குகிறது. அதே நேரம் மேலை நாடுகளில் வந்து மவுசு கூடும் அளவிற்கு தான் நெல் உமியில் வந்து என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். 38% வந்து செல்லுலோசிமும் மற்றது 32% வந்து லிக்னினும் நெல் உமியில் வந்து நிறைந்துள்ளது. இதனை வந்து பார்த்திங்கன்னா மறுசுழற்சி செய்து எரிபொருளாகவும் பயன்படுத்த முடியும். மறுசுழற்சி செய்யப்பட்ட உமியில் வந்து 95% சிலிக்கா மற்றும் 22% சாம்பலம் வந்து இருக்கிறது. இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் வந்து உமி வந்து கொதிகலன்களில் வந்து எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இது விவசாயத்தில் மண் வளத்தை வந்து மேம்படுத்தவும் மண்ணில் வந்து காற்றோட வசதியை வந்து ஏற்படுத்தவும் உதவுகிறதா. பல நாடுகளில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது அதனை வந்து சமாளிக்க ஏர் கண்டிஷனர் பயன்படுத்தப்படுகிறதா. வெப்பத்தை குறைக்க மிக சிறந்த மாற்றாகத்தான் உமி உதவுகிறதா. நெல் உமியை வந்து பயன்படுத்தி வந்தால் வீட்டின் வெப்பநிலையை குறைக்க முடியும் என பனாமா நாட்டு விஞ்ஞானிகள் வந்து நிரூபித்துள்ளனர். இதன்படி வீட்டின் மேல் வந்து உமியை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட பலகையை வைத்தாலே வெப்பம் வீட்டிற்குள்ளே இறங்காதாம். ஒரு டன் நெல் உமி வந்து 7000 ரூபாய் முதல் 900 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறதாம். புதுப்பிக்கத்தக்க எரிபொருளாகவும் அரிசி உமி பயன்படுவதால் வந்து அதன் 5 ஆண்டுகளில் இதன் வளர்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் அதிகளவில் வந்து சிலிக்கா மற்றது பொட்டாசியம் இருப்பதால் தான் மண்ணின் கட்டமைப்பை வந்து மாற்ற உதவுகிறதா.
வெறும் கழிவுதான் என நாம் அலட்சியமாக நினைக்கும் உமிதான் இன்று மேலை நாடுகளில் குறிப்பிடத்தக்க ஒரு அளவு பயன்பாட்டில் இருக்கிறதுன்னு சொல்லலாம். மேலும் இது விவசாயத்திற்கு உதவுவதால் தான் நெல் உமியை இனி நாம் வந்து பயன்படுத்த முயற்சிப்போம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.